நரேந்திர மோடியே உன் ஆட்சியை அப்புறப்படுத்துவோம் என்று சொல்லி இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் இயக்கங்களும் பாஜகவிடம் சரணாகதி அடைந்த போது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் இன்றைக்கு பாஜகவை ஆதரிக்கிறார். செல்வி மாயாவதி எடுத்திருக்கிற முடிவு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ராமதாஸ் அத்வாலே என்கிற மராட்டிய தலைவர் இன்றைக்கு பாஜகவின் பக்கம் போய்விட்டார். இந்தியாவில் வேறு எந்த தலித் தலைவரும் அம்பேத்கரின் பெயரை சொல்லுகிற எந்த தலைவரும் பாஜகவை எதிர்க்காத போது அம்பேத்கரின் மாணவனாய், பெரியாரின் மாணவனாய், காரல் மார்க்சின் மாணவனாய் இந்த மண்ணில் யார் வாய்மூடி கிடந்தாலும் நாங்கள் வாய்மூடி கிடக்க மாட்டோம். இந்துத்துவத்தை பேசுகிற பாஜகவை விரட்டுவதுதான் விடுதலை சிறுத்தைகளின் முதல் கடமை. அதனால் எந்த தியாகத்தையும் என் தம்பிகள் செய்வார்கள், என் தங்கைகள் செய்வார்கள். இந்த மண்ணில் சனாதானத்தை வேறொன்ற விடமாட்டோம் என்று சொன்னவர் நம்முடைய எழுச்சி தமிழர். அதனால் தான் கொடுத்த இரண்டே இரண்டு இடங்களில் அவர் வாங்கி கொண்டு வந்தார். பேசுகிறார் திருமாவளவன் கையை கட்டி கொண்டிருக்கிறார், பிளாஸ்டிக் சேரில் போய் அமருகிறார், கொடுக்கிற சீட்டை வாங்கி கொண்டு வந்திருக்கிறார், எதிர்த்து பேச மறுக்கிறார், அவர் திமுகவின் அடிமையாகிவிட்டார். இப்படி எல்லாம் பேசுகிற எந்த ஒரே ஒரு பதிவை கூட விடுதலை சிறுத்தைக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுவர்கள் கிடையாது. இவர்களுடைய நோக்கம் என்ன? விடுதலை சிறுத்தைகளை பலவீனப்படுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கினால் இந்த மண்ணில் பாஜக வர முடியும் என்று பாஜக எண்ணுகிறது. 12 மாநிலங்களுக்கு மேல் ஆளுகிற பாஜக, இந்தியாவை 10 ஆண்டு காலம் ஆளுகிற பாஜக யாரை எதிரியாக பார்க்கிறது? விடுதலை சிறுத்தைகளைத்தான் கொள்கை எதிரியாக பார்க்கிறது. அந்த விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணில் நம் இறுதி மூச்சு இருக்கும் வரை காரல் மார்க்ஸ் என்கிற இந்த மகத்தான மாமனிதனுடைய கோட்பாடுகளை, தந்தை பெரியாரின் கோட்பாடுகளை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கோட்பாடுகளை பரப்புரை செய்து கொண்டே இருப்போம். விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாடு இயங்காது, எழுச்சி தமிழர் இல்லாமல் இந்த மண்ணில் அரசியல் மாற்றம் நிகழாது என்று சொல்லி இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அருமை தோழர் உடன்பிறவா அன்பு சகோதரர் விடுதலை செழியன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் காரல் மார்க்சிற்கும் அயோத்திதாச பண்டிதருக்கும் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.